திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று ஐம்பத்து நான்கு, திரு ஆலவாய்க் காண்டம், வலை வீசின படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலத்திற்கு அடுத்தபடியாக ஐம்பத்து ஏழாவது படலமாக வலை வீசின படலம் அமைந்திருக்கின்றது. அறுபத்து நான்கு செய்யுள்களில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த படலத்தை நமக்கு விளக்கி அருளுகின்றார். மின்னலை திரித்தது போன்ற ஜடையினை உடைய ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் இடைக்காடன் என்ற புலவருக்கு பின்னே சென்று பின்னர் மறுபடியும் மதுரையம்பதிக்கு திரும்பி அருளி அந்த இடைக்காடன் என்கின்ற புலவர் கொண்ட பிணக்கை தீர்த்த திருவிளையாடலை இப்பொழுது கூறினோம் என்று கூறியருளிய ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் தம் எதிரே இருக்கின்ற முனிவர்களுக்கு மேலும் கூறுகின்றார். இனி எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் கடலிலே வலை வீசி குங்கும மலரின் வாசம் மிக்க அழகிய கூந்தலை உடைய உமாதேவியாரை திருமணம் செய்து மதுரையம்பதிக்கு திரும்பியருளிய திருவிளையாடலை இனி கூறுவாம் என்று வலை வீசின படலத்தை சொல்லியருளத் தொடங்குகின்றார். பாண்டி திருநாட்டிலே கடற்கரை பகுதியில் இருக்கின்ற நெய்தல் நில தலைவனுக்கு உமாதேவியார் ஒரு புத்திரியாக மீனவ குலத்திலே திரு அவதாரம் செய்து வளர்ந்து வர எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் தானும் ஒரு பரதவர் வேடம் திருவேடம் ஏற்றுக்கொண்டு மீனவ குலத்திலே மீனவ பெண்ணாக வளர்ந்து வருகின்ற ஸ்ரீ மீனாட்சி அம்மையை திருமணம் செய்து கொண்டு மறுபடியும் மதுரையம்பதிக்கு திரும்பிய திருவிளையாடல் அது வலை வீசின திருவிளையாடல். இப்படி ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த அருமையான படலத்தை ஆரம்பிக்கின்றார். இதிலே உமாதேவியாரின் கூந்தல் அது குங்கும மலரின் வாசம் மிக்க அழகிய கூந்தல் என்று வர்ணிக்கின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். குங்கும மரம் என்பது நெய்தல் நிலமாகிய கடற்கரை பகுதிக்குரிய கருப்பொருள். அங்கே நெய்தல் நில தலைவனுக்கு உமாதேவியார் புத்திரியாக அவதாரம் செய்ய இருக்கின்றார். எனவே அதனை குறிப்பாக கூறும் விதமாக கடற்கரையிலே வளர்ந்து வருகின்ற குங்கும மரத்தின் மலரைச் சூடிய அழகிய கூந்தலை உடைய உமாதேவியார் என்று இதிலே குறிப்பிடுகின்றார். குங்கும மலரின் வாசம் மிக்க அழகிய கூந்தலை உடைய உமாதேவியார் என்று வர்ணிக்கின்றார். எல்லையில்லாத அழகை உடையவராக நான்மாடக்கூடல் என்னும் திரு ஆலவாயில் எழுந்தருளிய நீலகண்டத்தை உடைய சோமசுந்தர கடவுள் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகையை அழைத்து கொண்டு ஏகாந்த ஸ்தானத்திலே அமர்ந்தருளி ரகசியமான வேதத்தின் பொருளை உபதேசிக்க ஆரம்பிக்கின்றார் எம்பெருமான். இந்த திருப்பாடலிலே அந்தமில் அழகன் கூடல் ஆலவாய் அமர்ந்த நீலகந்தரன் என்று ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரை போற்றுகின்றார் ஸ்ரீ ParanjothiMunivar. ஸ்ரீ மீனாட்சி அம்மையை போற்றும் போது உலகம் ஈன்ற கன்னி அங்கையர்கண்ணாள் என்று ஸ்ரீ மீனாட்சி அம்மையை போற்றுகின்றார். சிவபெருமானை திருக்கல்யாணம் செய்து கொண்டு இந்த அண்டங்கள் எல்லாவற்றையும் பெற்றெடுத்தாலும் கூட கன்னியாக இருப்பவள் எம்பெருமாட்டி என்பது இதனுடைய பொருள். சிவம் சக்தி தன்னை ஈன்றும் சக்திதான் சிவத்தை ஈன்றும் உவந்து இருவரும் புணர்ந்து இங்கு உலக உயிரெல்லாம் ஈன்றும் பவன் பிரம்மச்சாரியாகும் பால்மொழி கன்னியாகும் தவந்தரு ஞானத்தோர்க்கு இத்தன்மைதான் தெரியும் அன்றே என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. உலகங்கள் எல்லாவற்றையும் ஈன்று அருளுபவள் எம்பெருமாட்டி. இந்த பிரபஞ்சத்தை இறைவனார் சிருஷ்டி செய்யும் முறைமையினை வேதத்துக்கு பொருள் அருளிச் செய்த படலத்திலே நாம் விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். இந்த உலகம் சிருஷ்டிப்படும் போது சிவ தத்துவத்திலிருந்து சக்தி தத்துவம் தோன்றியும், சக்தி தத்துவத்திலிருந்து சாதாக்கிய தத்துவம் தோன்றியும், இவ்வாறே அனைத்து கலைகளும் தத்துவங்களும் புவனங்களும் அண்டங்களும் உலகங்களும் தோற்றுவிக்கப்படுகின்றன. அதோடு கூட உயிர்களுக்கு தனு கரண இவைகளும் தோற்றுவிக்கப்படுகின்றன. அப்படி ஜடமும் சேதனமுமாகிய பிரபஞ்சமெல்லாம் தோற்றுவித்தாலும் கூட சிவபெருமான் பிரம்மச்சாரி ஆவார், சிவசக்தி கன்னிகை ஆவாள். இதனை யார் உணர்வார்கள் என்றால், முன் செய்த தவ விசேஷத்தால் முதல்வன் அருள் பெற்ற ஞானிகளுக்குத்தான் இந்த தன்மை தெரியும். சக்தியும் சிவமும் செய்யும் இந்த செயல்களெல்லாம் நமக்காக, நம்மனோர் பொருட்டாக நடித்து காட்டும் நாடக மாத்திரையே அன்றி வேறு இல்லை என்பது உண்மை ஞானிகளுக்கு உணர்த்தப்படும். இந்த தத்துவங்களெல்லாம் முப்பத்தி ஆறு தத்துவங்களெல்லாம் உயிரோடு இயைவன என்பதையும் இறைவனோடு இயையாதவை என்பதையும் நூல்களால் பொருந்தும் வழியிலும் தெளிய உணர்ந்து இந்த தத்துவங்களை எல்லாம் நிவிருத்தி கலை முதலாக கழிக்கின்ற முறைமையில் வைத்து நீக்கி, அவ்வாறு தத்துவங்களை நீக்கிய பின் அவற்றிற்கு மேலாய் நிற்பதாகிய ஒரு பொருளை ஐயம் திரிபு இல்லாமல் உணரப் பெற்றவரே தத்துவ ஞானி ஆவார். அப்படிப்பட்ட தத்துவ ஞானியே பவன் பிரம்மச்சாரியாகவும் பால்மொழியான சிவசக்தி கன்னியும் ஆவாள் என்ற உண்மையை உணர்ந்த அறிவுடையவர் ஆவார். உலகமெல்லாம் பெற்றெடுத்தாலும் சிவசக்தி கன்னிதான் என்பதனை ஸ்ரீமத் தாயுமான சுவாமிகளும் பாடி அருளுகின்றார். ஆரணி சடைக்கடவுள் ஆரணி எனப் புகழ அகிலாண்ட கோடி ஈன்ற அன்னையே பின்னையும் கன்னியென மறைபேசும் ஆனந்த ரூபமயிலே என்று மலைவளர் காதலி பதிகத்திலே தாயுமான சுவாமிகள் அருளுகின்றார்கள். அப்படிப்பட்ட அன்னை உலகங்கள் யாவற்றையும் பெற்றருளினாலும் கன்னிப்பருவத்தை எப்போதும் உடைய அன்னை ஸ்ரீ அங்கையர்கண்ணி அம்மை மீனாட்சி அம்பிகை, அவள் மகரந்த மலர்ந்த மாலையை அணிந்த கூந்தலை உடைய அன்னை, அத்தகைய ஸ்ரீ மீனாட்சி அம்பிகையை ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அழைத்து கொண்டு ஏகாந்த ஸ்தானத்தில் இருந்து அருளி ரகசியமான வேதத்தின் கூட்டமான பொருளையெல்லாம் உபதேசித்து அருளுகின்றார். இந்த தருணத்திலே எல்லாம் வல்ல சிவ பரம்பொருளும் சிவசக்தியும் ஒரு நாடகத்தை இந்த உயிர்களுக்கு நடித்து காட்ட திருவுள்ளம் கொண்டனர். இறைவனார் வேதங்களின் ரகசியத்தை உபனிஷத் பொருளையெல்லாம் உபதேசித்துக் கொண்டிருக்கும் போது எம்பெருமாட்டியார் என்ன காரணத்தினாலோ தெரியவில்லை, எம்பெருமாட்டியார் அச்சம் அடைந்தவர் போல விருப்பமில்லாமல் எம்பெருமான் செய்கின்ற உபதேசத்தை கேட்கின்றார். அதோடு கூட எம்பெருமாட்டியின் திருமுகத்திலே சிறிது கவலை அடையாளமும் தோன்றுகின்றது. எனவே எமது பிராட்டியார் மறந்தவர் போல தன்னுடைய திருமுகத்திலே கவலையும் சிறிது அரும்பும்படி அன்பு இல்லாதவராய், அதாவது விருப்பம் இல்லாதவராய், உபதேசத்திலே இச்சை இல்லாதவராய் அதனை கேட்டு அருளுகின்றார் எம்பெருமாட்டி லோகமாதா. எம்பெருமாட்டி எதையுமே மறந்தவர் அல்லர். எம்பெருமானின் ஞானமே வடிவானவர் எம்பெருமாட்டி. அப்படிப்பட்ட சிவசக்தி எதையும் மறப்பாரா? நிச்சயமாக இல்லை. இருந்தாலும் எமது பிராட்டியார் மறந்தவர் போல கேட்கின்றார். அதோடு தன்னுடைய திருமுகத்தில் கவலைக்குறியையும் காட்டுகின்றார். விருப்பம் இல்லாதவராகவும் கேட்டு அருளுகின்றார். ஏனென்றால் முன்னர் கேட்டதை மறந்தவர்களுக்கு பின்னர் மறுபடியும் கேட்பதில் விருப்பம் இல்லாமல் இருப்பது இயல்பு. எனவே ஆதரம் இல்லாதவளாய் இந்த உபதேசத்தை கேட்டருளுகின்றார் எம்பெருமாட்டி. அப்போது மலரகிதராகிய பேரொளி வடிவாகிய அப்பெருமானார் அந்த சிவ பரம்பொருள் இதனை உணர்கின்றது. எம்பெருமாட்டி ஏன் இவ்வாறு அசட்டையாக இருக்கின்றாள் உபதேசம் செய்யும் போது என்றால், எம்பெருமாட்டி சிவபெருமானின் ஆணைப்படி நடப்பவள், பெருமானின் இச்சை வழி எல்லாவற்றையும் செயல்படுத்துபவள், எம்பெருமானோடு பிரிவின்றி இருப்பவள், சிவத்தோடு தாதான்மிய சம்பந்தமாக நீங்காது இருப்பவள் எம்பெருமாட்டி, எம்பெருமான் சங்கல்பித்ததை செயல்படுத்துபவள் எம்பெருமாட்டி. அப்படி இருக்கின்ற எம்பெருமாட்டி தற்பொழுது இறைவனாரது திருவுள்ளத்திலே என்ன கருதினார் என்பதையும் உணர்கின்றாள். இறைவன் தற்பொழுது என்ன திருவுள்ளம் பற்றினார் என்றால், பாண்டிய நாட்டிலே கடற்கரை பகுதியிலே மீனவர்களுக்கு தலைவனாக முன்பிறவியிலே மிகுந்த பக்தி உடைய ஒருவன் ஒரு சிறு பாவத்தின் விளைவாக இப்பொழுது மீனவர்களுக்கு தலைவராக பரதவராக இருந்து வருகின்றான். அந்த பரதவர் தலைவனுக்கு அருள் புரிய வேண்டும் என்று இறைவனார் திருவுள்ளம் கொண்டார். அந்த பரதவர் தலைவன் வேண்டிய வரம் என்பது எல்லாம் வல்ல பராசக்தியே தனக்கு புதல்வியாக வர வேண்டும். அது அந்த மீனவர் தலைவன் ஏற்கனவே பெற்றிருந்த வரம், இறைவனாரிடமிருந்து ஏற்கனவே பெற்றிருந்த வரம். இப்பொழுது அந்த பரதவர் தலைவனுக்கு அவ்வாறு அருள் புரிகின்ற நேரம் வந்து விடுகின்றது. இதனை எம்பெருமான் தம் திருவுள்ளத்திலே கொண்டார். எனவே அந்த பரதவர் தலைவனுக்கு எம்பெருமாட்டி மகளாக புத்திரியாக அவதாரம் செய்ய வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அப்படியென்றால் அதற்கு ஒரு வியாஜம் வேண்டுமே, அதற்கு ஒரு காரணம் வேண்டுமே. எனவே இறைவனாரின் இந்த திருவுள்ளத்தை அறிந்து கொண்ட எம்பெருமாட்டி இறைவனார் உபதேசம் செய்து கொண்டிருக்கும் போது அசட்டையாக இருக்கின்றாள். எனவே இறைவனார் அந்த பரதவர் தலைவனுக்கு அருள் புரியும் குறிப்பினை உடையவர் என்பதை உணர்ந்த இறைவி அதற்கு ஏற்றவாறு எம்பெருமானின் திருவுள்ளத்திற்கு ஏற்றவாறு எம்பெருமானின் ஆக்ஞாரூபமாக திகழ்கின்ற எம்பெருமாட்டி இவ்வாறு அசட்டையாக இருந்து கேட்கின்றாள் என்று நாம் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு எம்பெருமாட்டி விருப்பமின்றி அசட்டையாக இருந்து கேட்பதை உணர்ந்து கொள்கின்றார் இறைவனார். அதற்கேற்ப எம்பெருமாட்டிக்கு எம்பிரான் அருளுகின்றார். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.